இன்றைய மனிதன் அவன் வாழ்க்கையை வாழ்கிறான் என்று தோன்றினாலும் அவன் அந்த வாழ்விற்காக போராடிக் கொண்டிருக்கிறான் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், காலை கண் திறந்தவுடனே நம்மை வரவேற்க வேண்டியது அமைதிதான். ஆனால் நம்மை முதலில் வரவேற்பது கவலைகள். இன்று வேலை எப்படி இருக்கும்? கடன் தவணையை எப்படி செலுத்துவது? குடும்ப பிரச்சனையை எப்படி சமாளிப்பது? இந்த சிந்தனைகள் விடியற் காலையிலேயே நம் மனதை மூடிவிடுகின்றன. மேலும் இதே சிந்தனைகள்தான் நேற்று காலையிலும் நமக்கு தோன்றியிருக்கும். இந்த சிந்தனைகள் ஒரு நிழல் போல நம்மை பின்தொடர்கின்றன. காலை முதல் இரவு படுக்கும் வரை அதே சுமையை சுமந்தபடி நம்மை துன்புறுத்துகின்றன. இதனால் இதயம் சோர்வடைகிறது, மனம் குழப்பத்தில் சிக்கிக் கொள்கிறது. சில நேரங்களில் அந்த சுமை நம்மை மன அழுத்தத்திற்கும் தள்ளுகிறது. இத்தனை பிரச்சனைகளில் சிக்கித் தவிக்கும் போது மன அமைதி என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போய்விடுகிறது. பணத்திற்காக மனிதன் நாள் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கிறான். வெளியில் பார்க்கும்போது அவன் சிரித்துக்கொண்டே இருப்பது போல தோன்றும். ஆனால் அந்த சிரிப்பின் பின்னால் மறைந்திருப்பது ஆயிரம் காயங்கள். அந்த சிரிப்பு ஒரு உண்மையான மகிழ்ச்சி அல்ல, அது ஒரு முகமூடி. உள்ளுக்குள் கொதிக்கும் வலியை மறைக்க அவன் போட்டுக்கொண்டிருக்கும் ஒரு முகமூடி. இதயம் காயங்களால் நிறைந்திருந்தாலும் அவன் சிரிப்பை மட்டும் வெளியில் காட்டுகிறான். ஏனென்றால் உலகம் அவனது வலியை அறிய விரும்பாது. அது அவனிடம் இருந்து வெறும் சிரிப்பை மட்டுமே எதிர்பார்க்கிறது. ஒரு நிமிடம் கூட அமைதியாக அமர முடியாமல் அவனுடைய மனம் எப்போதும் கலக்கத்தில் அலைபாய்கிறது. சின்ன விஷயமே இருந்தாலும் அது பெரிய சுமையாக உணரப்படுகிறது. மனத்தின் சுமை அதிகரித்தால் மனிதன் அதை மறக்க பல வழிகளை தேடுகிறான். சிலர் சினிமாவுக்குச் சென்று சிரிக்க முயல்கிறார்கள். சிலர் மதுபான விடுதிக்குச் சென்று மதுவில் மூழ்குகிறார்கள். சிலர் சுற்றுலா தலங்களுக்கு போய் மகிழ்ச்சியை தேடுகிறார்கள். இதில் அந்த நேரம் மட்டும் அவர்களுக்கு ஒரு தற்காலிக நிம்மதி கிடைப்பது போல தோன்றும். ஆனால் அந்த பாதைகள் தருவது தற்காலிக நிம்மதி மட்டுமே. சினிமா முடிந்ததும், பானம் காலியானதும், சுற்றுலா முடிந்ததும் மீண்டும் அதே கவலையும் வலியும் நம்மை தாக்குகிறது. மனிதன் தப்பிக்க முயற்சிக்கிறான் என்று நினைத்தாலும் அது உண்மையில் தப்பிப்பல்ல. அந்த முயற்சி அவனை இன்னும் ஆழமான துயரத்திற்கு தள்ளிவிடுகிறது. இந்த பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்து விடுபட நாம் என்னதான் செய்வது? இதற்கு முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் படபடப்பான மனதிற்கு சற்று அமைதியை கொடுப்பது. அந்த அமைதி சினிமாவிலோ பாரிலோ ஊர் சுற்றுவதிலோ கிடைக்காது. ஆனால் மன அமைதியை கொடுக்கும் ஒரு இடம் உண்டு. அதுதான் கோவில்.
அந்த இடம் மட்டும்தான் நம் உள்ளத்தின் காயங்களை உண்மையில் குணப்படுத்தும் சக்தி கொண்டது. கோவிலின் வாசலில் நுழையும் அந்த நொடியில் ஒரு இதமான காற்று நம்மை தழுவும். அது யாரோ நம் கஷ்டங்களை உணர்ந்து நம்மை தழுவிக்கொள்வது போல இருக்கும். அந்த நொடி நம் இதயம் ஒரு நீண்ட சுவாசம் விடும். பின்னர் மெதுவாக நம் மனம் அமைதியடையும். நம் அனைவருக்கும் கோவிலை பார்க்கும்போது அதன் கல் சுவர்கள், உயர்ந்த கோபுரங்கள், அழகான சிற்பங்கள் இவையே முதலில் நம் கண்களில் படுகின்றன. ஆனால் உண்மை என்னவென்றால் அவையெல்லாம் வெறும் உடல் மாதிரி. ஒரு கணினிக்கு எவ்வாறு ஹார்டுவேர் இருக்கிறதோ அதேபோல கோவிலின் கட்டிடமும் ஹார்டுவேர் தான். ஆனால் ஒரு கணினி வெறும் ஹார்டுவேராக இருந்தால் அது இயங்காது. அதற்குள் ஒரு சாஃப்ட்வேர் இருக்க வேண்டும். அதேபோல கோவிலுக்கும் அதன் உள்ளே ஒரு உயிர் உள்ளது. அந்த உயிர் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்ட மூலவர் தெய்வம். பொதுவாக வைத்த சிலை அல்ல அது. மிக நுணுக்கமாக வேத முறைப்படி ஆன்மீக சக்திகளை அழைத்து உயிரோடு நிரப்பியிருக்கிறார்கள். அதனால் அந்த சிலை ஒரு எனர்ஜி சோர்ஸ், ஒரு அலைவரிசை வெளிப்படும் மையம். ஒரு மனிதன் அந்த கோவிலுக்குள் நுழையும் போது அவன் மனம் எவ்வளவு சிதறி இருந்தாலும் அந்த அதிர்வுகள் அவனை மெதுவாக அமைதியாக்குகின்றன. ஒரு குழந்தை தாயின் மடியில் சாய்ந்தால் எப்படி பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் உணர்கிறதோ அதேபோல மனிதனின் கலங்கிய மனதை கோவிலின் உள்ளார்ந்த ஆற்றல் சீராக்கி சாந்தி தருகிறது. அந்த காரணத்துக்காகத்தான் கோவில் கட்டிடம் மட்டுமல்ல, அது ஒரு மனித மனத்திற்கு ஒத்திசைவு தரும் ஒரு பிரபஞ்ச இயந்திரம். நாம் அந்த கருவறையில் நிற்கும்போது அது வெறும் கல் அறையல்ல, அது ஒரு கருப்பை போல. அந்த கர்ப்ப கிரகத்துக்குள் நுழையும் மனிதன் அவன் வலிகளையும் கவலைகளையும் அந்த தெய்வத்தின் பாதத்தில் வைத்த பின் அவன் இதயம் ஒரு இறக்கை போல இலகுவாகி விடுகிறது. பின்னர் மீண்டும் புதியவனாக பிறந்து வெளியே வருகிறான். இந்த தரிசனத்திற்கு பின் அவன் வாழ்க்கை இன்னமும் சிரமமாக இருக்கலாம், பிரச்சனைகள் தீராமல் இருக்கலாம். ஆனால் உள்ளத்தில் ஒரு வித்தியாசம் பிறக்கிறது. நான் இதை சமாளிக்க முடியும் என்ற உறுதி. அதுவே கோவிலின் அற்புதம். அது நம்மை வெளி உலகத்திலிருந்து தப்பிக்க வைக்கவில்லை, ஆனால் அந்த உலகை சந்திக்க வல்ல உறுதியையும் நம்பிக்கையையும் தருகிறது. கோவிலின் கதவுக்கு உள்ளே ஒவ்வொரு அடியும் வெறும் வழிபாட்டின் தொடக்கமல்ல, அது நம்மை நம்மோடு மீண்டும் இணைக்கும் ஒரு ஆன்மீக பயணத்தின் தொடக்கம். வெளியில் எத்தனை புயல்கள் இருந்தாலும் உள்ளத்தில் அந்த நிம்மதி இருந்தால் வாழ்க்கை இனி ஒரு சுமை அல்ல, அது ஒரு அருள் நிறைந்த பயணம் என்று புரியும்.
அந்த பயணத்திற்கான மெல்லிய நுட்பமான கதவையே ஆன்மீகம் என்று அழைக்கிறோம். அதை வியாபாரமயமாக தேட வேண்டியதில்லை. அது நம் நிழலைப் போல நம்மோடு நித்தியம் இருக்கிறது. நம் பார்வையை மாற்றும் அந்த கணமே உண்மையான ஆன்மீகம் நமக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய உயிர் சக்தியாக மாறிவிடுகிறது. ஆன்மீகம் என்பது அதுபோலத்தான். அது எங்கோ தூரத்தில் கிடைக்கும் ஒன்றல்ல, அது நம் உள்ளத்திலேயே இருக்கிறது. அதை தேடி துரத்த வேண்டியதில்லை. அதை உணரும் பார்வையை மட்டுமே மாற்ற வேண்டும். இதை பகிர்ந்து கொள்வதுதான் என் நோக்கம். ஏனென்றால் இந்த மெல்லிய ஆன்மீக பாதையை சரியான முறையில் அணுகினால் அது நமக்கு மன அமைதியையும் உண்மையான விடுதலையும் நிச்சயம் தரும். நன்றி.